நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Indraya Naal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று ஜனவரி மாதம் புதன்கிழமை 3/1/2024, சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 18ஆம் நாள். மேஷராசி நேயர்களே, இன்று உங்கள் அலுவலகத்தில் பாராட்டுகளை பெறுவீர்கள். ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் புகழ் கிடைக்கும். மிதுனராசி நேயர்களே, இன்று நீங்கள் செய்கின்ற செயலில் வெற்றி கிடைக்கும். கடகராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் அசதி உண்டாகும். சிம்மராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு தனம் சார்ந்த பிரச்சனைகள் தீரும். கன்னிராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் அமைதி உண்டாகும். துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு பெற்றோர்களின் ஆதரவு கிடைக்கப் பெறுவீர்கள். விருச்சிக ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் புதிய வாய்ப்பு தேடி வரும். தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். மகர ராசி நேயர்களே, இன்று உங்கள் அக்கம்பக்கத்தாருடன் வீண் விவாதங்களை தவிர்க்கவும். கும்பராசி நேயர்களே, இன்று நீங்கள் முயற்சி செய்கின்ற அனைத்தும் வெற்றி பெறும். மீனராசி நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்கள் வழியில் உதவி கிடைக்கப் பெறுவீர்கள்.